வணக்கம் பிரபுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை எட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இலங்கையின் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த பாதாள உலக குழுவோடு சேர்ந்து இயங்கி ஒருங்கமைக்கப்பட்ட பல்வேறுபட்ட செயற்பாடுகளில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பாதாள உலக குழுவின் சேர்ந்த தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற பலர் இப்பொழுது இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தோனேசிய போலீசார், இன்டர்போல் போலீசார், இலங்கை சட்ட அமுலாக்கல் இலாகா என்பன இணைந்து இந்த ஆபரேஷனை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவை தொடர்பாக என்ன நடைபெற்றது, யார் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக ஆராய்வதுதான் இன்றைய காணொலியாக இருக்கிறது. வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். அண்மை காலமாக இலங்கையை மேற்கொண்டு வருகின்ற பல்வேறுபட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட கொலைகள், போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்கள் கொலை செய்யப்படுவார்கள், போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் சம்பந்தப்படுவார்கள். இந்த குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல்களின் அடிப்படையில் அண்மையிலேயே நீதிமன்றத்துக்குள் வைத்து ஒருவர் கொலை செய்யப்பட்டார். இப்படியாக இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழுவினால் மேற்கொள்ளப்பட்டு வந்த பெரும் தலையிடி இப்பொழுது ஓரளவுக்கு தீர்ந்திருப்பதாக இலங்கை அரசு தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அதாவது இதுவரை காலமும் இலங்கையில் நடந்திருக்காத ஒரு பெரும் ஆபரேஷன் நடந்திருக்கிறது. மிகவும் ரகசியமான முறையிலே பல மாதங்களாக திட்டமிட்டு இந்த குற்றவாளிகள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தோனேசிய போலீசார், இன்டர்போல் போலீசார் மற்றும் இலங்கை சட்ட அமுலாக்கல் பிரிவு என்பன இணைந்து பல மாதங்களாக பல்வேறுபட்ட நாடுகளிலே மேற்கொள்ளப்பட்ட தேடுதல்களின் அடிப்படையில், பல ரகசிய நடவடிக்கைகளின் அடிப்படையில் இலங்கையை உலுக்கிய அந்த பெரும் பாதாள உலக கும்பல் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கும்பல் மோசடி செய்து பணம் பறித்தல், போதைப் பொருள் கடத்துதல், ஆட்களை மிரட்டி கப்பம் பெறுதல், ஆட்களை நாடு விட்டு நாடு கடத்துதல், அது தவிர பலரை கடத்தி வைத்து கப்பம் பெறுதல் போன்ற செயற்பாடுகளோடு வழிப்பறிகளிலும் பணம் இருப்பவர்களை மிரட்டி பறிப்பது போன்ற செயற்பாடுகளிலும் இந்த கும்பல்கள் ஈடுபட்டு வந்ததாகவும் சட்ட அமுலாக்கல் பிரிவுக்கு பெரும் தலையீடியை கொடுத்ததாகவும் இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இவர்கள் விளங்கி வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மிக மிக பெரும் ஒரு தலைகள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றன. கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் வரிசையிலே இவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற கெகல்கபத்ர பத்மே முதலாவதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்தான் இந்த போதைப் பொருள் கும்பல்களை கொண்டு இயக்கி வந்தார் என்று சொல்லப்படுகிறது. முன்னதாக இவர் வேறொரு நாட்டில் இருந்ததாகவும் இவரை தேடி பல்வேறுபட்ட இடங்களில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த வேளையில் இவர்கள் இந்தோனேசியாவில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தவர் துணை இராணுவ குழு போன்று ஒரு செயற்பாட்டை வைத்துக்கொண்டு பல்வேறுபட்ட ஆயுதங்களை தன்னகத்தை வைத்துக்கொண்டு இந்த போதைப் பொருள் கும்பலை வழிநடத்தி வந்ததோடு பல கொலைகளை முன்னின்று நடத்தியவரும் திட்டமிட்ட வகையிலே ஆட்களை வைத்துக்கொண்டு இவர் இவரை கொலை செய் என்று கட்டளை இட்டவருமாக இருக்கின்ற கொமாண்டோ சலிந்தும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக போதைப் பொருளை மிக இலகுவாக விற்பனை செய்பவரும் பல்வேறுபட்ட முகவர்களை வைத்து இயங்கிக் கொண்டு வந்தவருமான பெக்கோ சமன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களோடு நிலங்க மற்றும் லகிரு என்று சொல்லப்படுகின்ற நபர்களும் இவர்களும் திட்டமிட்ட வகையில் கொலைகளை மேற்கொள்வதில் வல்லவர்களாக இருந்திருக்கிறார்கள். இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் ஒரு பெண்ணும் கை குழந்தையோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களிடம் இப்பொழுது தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது இந்தோனேசியாவில் வைத்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த கடத்தல் கும்பல்களுக்கு ஒரு நிலையான முகவரி இல்லை, இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான இருப்பிடமும் இல்லை என்பது போன்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய அவர்கள் தெரிவித்திருக்கிறார். விசேட செய்தியாளர் மாநாடை நடத்தி இந்த தகவலை அறிவித்த வேளையில்தான் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இவர்களோடு சேர்ந்து இயங்கிய பல்வேறுபட்ட குற்ற கும்பல்கள் இனி கைது செய்யப்படும் என்பதாகத்தான் அவர் இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்து இருக்கிறார். இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குழு என்று சொல்லப்படுகின்ற இந்த பாதாள உலக குழு கைது என்பது தனியே இலங்கையை மட்டும் உலுக்கிய ஒன்றாக இல்லாமல் தெற்கிழக்கு ஆசியாவிலிருந்து மத்திய கிழக்கு வரை இவர்களது அடாவடிகள் நின்றிருக்கின்றன. உலக நாடுகளெங்கும் இவர்கள் சென்று அங்கிருக்கின்றவர்கள் மீதும் இந்த தாக்கத்தினை இவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆட்களை கடத்தி பணம் பறித்தல், ஆட்களை விரட்டி பணம் பறித்தல், அது மாத்திரமல்ல போதைப் பொருள் விநியோகம் என்று பல்வேறுபட்ட நாடுகளுக்கும் இவர்கள் சிம்ம சொற்பனமாக இருந்திருக்கிறார்கள். இந்தியா, மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளிலும் இவர்கள் தங்களது கைவரிசைகளை காட்டியிருக்கிறார்கள். இவர்களின் கைது என்பது தனியே பாதாள உலக குழுவின் ஒரு செயற்பாடை முடக்குகின்ற செயற்பாடாக இல்லாமல் இதுவரை காலமும் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளிலே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த குழுக்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தான் இவர்களது நெட்வொர்க் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் அல்லாமல் இவர்கள் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட நெட்வொர்க்கை வைத்துக்கொண்டு இலங்கை நீதித்துறையை படாத பாடுபடுத்திய ஒருவர்களாக, இலங்கை நீதித்துறையை சிதறடித்த ஒருவர்களாக இருந்திருக்கிறார்கள். இவர்கள் மீது பல்வேறுபட்ட குற்றச்செயல்கள் பல தசாப்தமாக இருந்திருக்கிறது. பாதாள குலக குழு என்பது இன்று நேற்று அல்ல, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முற்பட்டு தனது சேவையை விஸ்தரித்து இருந்ததென்றும் அதற்கு முன்னர் இருந்த பல அரசாங்கங்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு ஆதரவினை வழங்கியதன் காரணமாகத்தான் அவர்களது செயற்பாடுகள் மென்மேலும் இலங்கையிலே பெருகியிருந்தன என்றும், இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் இவற்றுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கி இவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தது. இவர்களது கிளைகள் யாவும் தரிக்கப்பட்டிருந்த நிலையில் இவர்கள் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் இன்னும் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. இவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட இருக்கிறார்கள். இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு இவர்களிடம் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த விசாரணைகள் மூலம் இந்த பாதாள உலக குழுக்களின் செயற்பாடு தடைப்படுமா என்றால் அது இனி நடைபெறப்போகின்ற காரியங்களை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அல்லது முன்னர் கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் போன்று அழைத்து வரப்படுகின்ற வழிகளில் தப்பிச் செல்வார்களா அல்லது இவர்கள் கொலை செய்யப்படுவார்களா என்பது இனி நடைபெறப்போகின்ற செயற்பாடுகளைத்தான் அமைந்திருக்கிறது. ஆனாலும் நீதி இவ்வளவு தூரம் செயற்பட்டு சட்ட அமுலாக்கல் பிரிவு வேறொரு நாட்டிலே வசித்து வந்த ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த சட்ட விரோதிகளை கைது செய்திருப்பது என்பது பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயமாக இருந்து வருகின்ற அதே வேளையில் இதே போன்று இன்னும் பல குற்ற செயல்பாடு குற்ற செயல்பாடுகளை மேற்கொண்டு வருபவர்கள் உலகத்தின் எந்த மூலைகளில் இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றே போலீஸ் பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது இவை தொடர்பான சமர்ப்பணங்கள் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றன. இவற்றின் மூலம் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கின்றன என்பதை பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பிரான்ஸ் மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளுக்கும் பல குற்றவாளிகள் தப்பியோடி இருக்கிறார்கள் என்றும் அவர்களும் இந்த சட்டத்தின் மூலம் எப்படி கைது செய்யலாம் என்பது தொடர்பான ஆலோசனைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கெகல் பத்திர பத்மே தலைமையிலே இயங்கிய இந்த குழுக்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பது என்பது இலங்கைக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒன்றாகவும், இலங்கை மாத்திரமல்ல மத்திய கிழக்கு நாடுகளில் கூட இவர்கள் தங்களது கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள். அபுதாபிக்கு சென்று அங்கே ஒருவரை மிரட்டி பணம் பறித்த சம்பவமும் இந்த கெகல் பத்திர பத்மே மீது சுமத்தப்பட்ட ஒரு குற்றமாக இருக்கிறது. அது தவிர இந்தியாவிலும் பல இடங்களில் இவர்கள் தங்கள் கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள். கடத்தல்களுக்கு மிகவும் இலகுவான பகுதியாக இந்தியாவினை இவர்கள் பாவித்திருக்கிறார்கள். இவர் இந்த பாதாள உலகை குழுவைச் சேர்ந்த போதை வஸ்து கடத்தல்காரர்கள் பலர் இந்தியாவிலும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனியே இலங்கை மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட நாடுகளில் இருக்கின்ற இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வந்து இங்கே விசாரணைகள் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.